இந்த கட்சியை பார்த்து ஒருவர் கேட்கிறார், சேலத்தைச் சேர்ந்த ஒருவர் கேட்கிறார், முன்னாள் முதலமைச்சர் கேட்கிறார், எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டது, கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்து விட்டது, அதற்கு முகவரியே இல்லை என்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் பேசினார். எடப்பாடி பழனிசாமியே எங்கே இருக்கிறாய்? வா சேலத்திற்கு வந்து பார் இந்த கூட்டத்தை. உனக்கு கண்கள் இருக்கிறதா? கண்கள் இருந்தால் திறந்து பார். எம்படையை பார்த்து, வீரப்படையை பார்த்து, செங்கொடியின் தவைப்புதவர்களை பார்த்து தேய்ந்து விட்டோம், காணாமல் போய்விட்டோம், முகவரி இல்லை என்று சொல்வதற்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். அத்தகைய தகுதி எந்த தகுதி உனக்கு கிடையாது. கட்சியே இல்லை என்று சொன்னாய், காணாமல் போய்விட்டது என்று சொன்னாய், முகவரி இல்லை என்று சொன்னாய். வெட்கம் இல்லாமல் சிதம்பரத்தில் ஜூலை 16ஆம் தேதி எதற்காக அழைப்பு விடுத்தாய்? காணா போன கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுகிறாய்? தேய்ந்து போன கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுகிறாய்? முகவரி இல்லாத கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுத்தாய்? வாருங்கள், எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்கிறோம் என்று அழைப்பு விடுத்தார். எடப்பாடி பழனிசாமியே, நீ விரிப்பது ரத்தன கம்பளம் அல்ல, இரத்தக்கரை படிந்த கம்பளம். உனது அழைப்பை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொன்னோம்.
நேற்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு mutharasan அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறார். அவருடைய மாநாட்டில் தான் பேசுறாருன்னு கருதுறேன். சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசுறார். எடப்பாடி பழனிசாமி கம்யூனிஸ்ட் கட்சியை தரம் தாழ்ந்து பேசுகிறார் என்று. நான் என்ன பேசினேன்? இன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா? அதை நான் கேள்வி கேட்டேன். எதிர்கட்சியா இருந்தா எங்க வரிசையில் தான் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி எதிர்கட்சியில் வரிசையில் அமர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனை வைக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், பொது வெளியில் எடுத்து சொல்ல வேண்டும். கூட்டணியாக இருந்தாலும் எதிர்கட்சி என்ற வரிசை வருகின்ற பொழுது, எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டும். அதைத்தான் நான் சுட்டி காட்டினேன். ஆனா அவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து ஏதோ பேசியிருக்கிறார்.
கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிடம் பணம் வாங்கிவிட்டது தேர்தலுக்கு, ஆகவே அவர்கள் எதிர்த்து போராடவில்லை, போராட்டம் நடத்த மாட்டேன் என்கிறார்கள், ஸ்டாலினுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அழைப்பு விடுத்த பழனிசாமி அடுத்ததாக இதை பேசுகிறார்.
நாங்கள் திரு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் பணம் வாங்கி கொண்டு நடத்துவதாக சொல்லியிருக்கிறார். ஆமா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. யார நாங்களா சொன்னோம்? உங்களை காட்டி கொடுத்ததே திமுக தான். நாங்கள சொல்லல. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது ஒரு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகை அதுவும் கணக்கில் கொடுத்ததாக பத்திரிகையில செய்தி வந்ததே இல்லையோ? திரு mutharasan அவர்களே சொல்லுங்க. நீங்க கூட்டணி வச்சு போட்டுருக்கீங்க, திமுக தலைமையில கூட்டணி அமைச்சீங்க. அந்த கூட்டணியுடைய தலைமை திமுக உங்களுக்கு தேர்தல் நிதியாக கொடுக்கப்பட்டதா இல்லையா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
ஸ்டாலினுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அழைப்பு விடுத்த பழனிசாமி அடுத்ததாக இதை பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமியே, உன்னை போன்று நாங்கள் அடிமைகள் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியின் காலில் விழுந்து கிடக்கிற உன்னை போன்ற அடிமைகள் நாங்கள் அல்ல. நீ எப்படி முதலமைச்சர் ஆனா என்பது நாட்டிற்கு தெரியும், நாட்டிற்கல்ல இந்த உலகத்திற்கே தெரியும். எப்படி ஊர்ந்து சென்றாய், தவளை போல் ஊர்ந்து சென்று பதவியை பெற்றாய் என்பது தெரியும். அப்படிப்பட்ட அடிமையாகிய நீ எங்களை பார்த்த அடிமை என்று கேட்கிறாய். எவருக்கும் நாங்கள் அடிமை அல்ல. நீயே சொன்னியே, பாஜகவோடு சேர மாட்டோம், சேருகிறவன் மனிதன் அல்ல என்று சொன்னியே, இப்பொழுது எப்படி வெட்கம் இல்லாமல் சேர்ந்தாய்?
எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி போய் சேர்ந்துட்டாங்க. நாங்க சேர்ந்தெல்லாம் என்ன தப்பு? ஏ இதே திமுக 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே பாரத பிரதமர் மறைந்த மரியாதைக்கு வாஜ்பாய் அவர் தலைமையில் ஆட்சி அமைந்த பொழுது முரசொலி மாறன் அவர்கள் அங்கே மத்திய அமைச்சராக இடம்பெற்றிருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாம ஓராண்டு மருத்துவமனை இருக்கின்ற போது கூட இலாக்கல்லாத கேபினெட் அந்தஸ்துல மந்திரில வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் அந்த முத்தரசனுக்கு ஒன்னும் தெரியல. 2001 மீண்டும் சட்டமன்ற பொதுத் தேர்தல் தமிழகத்திலே, அப்பொழுது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது. அப்பவும் திரு முத்தரசனுக்கு எதுவுமே தெரியல. ஆக 1999 நாடாளுமன்ற தேர்தல், 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல், இரண்டு தேர்தலும் திமுகவோட பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. அதை பேசுறதற்கு வக்கில்லாம இன்றைக்கு mutharasan அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை.
பழனிசாமி அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் வாயிலாக, 26வது மாநாட்டின் வாயிலாக உனக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முகம் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டதா? கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்து விட்டதா? வரட்டும் 2026 தேர்தல், நீ இருக்கிற இடம் தெரியாமல் உன்னை நாங்கள் தோற்கடிக்கிறோம். ஒருபோதும் நீ வெற்றி பெற முடியாது, நீயும் வெற்றி பெற முடியாது. நீ ஆதரிக்கிற பாஜகவும் Tamil Nadu டில் ஒருபோதும் கால் ஊன்ற முடியாது.
இன்னொன்னு பேசுறார், 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது.
Thiru mutharasan அவர்களே, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் திமுக தலைமையில் தான் நீங்க கூட்டணி அங்க வச்சீங்க. அப்பவே சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதியில 10 தொகுதி நாங்க வெற்றி காட்டினோம். எடப்பாடி சட்டமன்றத்தில் 94,000 வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன். இன்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் எந்த கூட்டணியும் இல்லாம அண்ணா திமுக தனித்து நின்றது. இப்பொழுது கூட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் 45,000 வாக்குகள் நான் கூடுதலாக பெற்றிருக்கின்றோம். நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம். எங்கள் உழைப்பு முழுவதும் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். மக்கள் எங்களுக்கு விசுவாசமாக இருந்து வாக்களிப்பார். உங்களை போல் காலத்திற்கு ஏற்றவாறு நிறம் மாறுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. இன்றைக்கு பச்சோந்தி போல் அடிக்கடி நிறமாறி பேசுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. எங்களுக்கு என்று கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம். ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிரந்தரமானது. ஆக கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களை போல் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கொள்கையா? ஒரே கொள்கையா?